ஆளும் அதிமுக அரசை பத்தி நடிகரும் நடிகர் கமல்ஹாசனின் சகோதரருமான சாருஹாசன் அதிரடியான சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. தமிழக அரசோட எல்லா துறையிலும் ஊழல் தலைவிரிச்சாடுதுன்னு நடிகர் கமல்ஹாசன் சமீபத்துல கருத்து தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட பல அமைச்சர்கள் கமல்ஹாசனுக்கு எதிராக பல கடுமையான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில கமல்ஹாசனோட சகோதரரான நடிகர் சாருஹாசன் தன்னோட முகநூல் பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறதாவது, மாண்புமிகு அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கு அறுபது கோடி லஞ்ச ஊழல் குற்றவாளியா உச்ச நீதிமன்றத்துல முடிவு செய்யப்பட்ட அம்மா அவர்கள் பெயரால ஆட்சி செய்றீங்க. சிறையில் இருக்கிற சசிகலா அவங்க சொல்படி ஆட்சி நடத்தலன்னு ஒரு செய்தி வெளியிட்டா உங்களை ஊழல் அற்றவர்னு ஒப்புக்கொள்வோம். கையாடல் குற்றவாளியா எதிர்ப்பு முடிவான அம்மா ஆட்சியை நடத்துறோம்னு சொல்ற நீங்க அது இல்லைன்னு சொல்லுங்களேன்னு பாப்போன்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் புரியுது, அதிமுகவுல ஜெயக்குமார் ஒருத்தர் தான் இது வரைக்கும் லஞ்சம் வாங்காதவர் மாதிரி தெரியுது. ஆனா ஊழலுக்கு இன்னைக்கு துணை போறாரே. ஆட்சியில இருக்கும் மந்திரி வீட்டுல ரெய்டு, பிரபல கான்ட்ராக்டர் வீட்டுல கிடைத்த லஞ்ச லிஸ்ட். நீங்க வணக்கத்துடன் நடத்தும் ஆட்சி லஞ்ச ஊழலுக்கு சிறையில் இருக்கும் சசிகலா சொல்படி நடக்கலன்னு கூட சொல்ல முடியலன்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.